நல்ல வேளை இன்னைக்கு அமாவாசை, என் பிள்ளைங்களுக்கு வயிறு ரொம்ப சாப்பாடு கொடுத்துட்டேன். நாளைக்கு அட காலையிலேருந்து காத்து கிடக்குறோம், ஒரு பையன் கூப்பிட்றானுங்களா பாரு. நேத்தி கோழி கூவுறதுக்கு முந்தியே இவனுங்க எந்திரிச்சு கத்தி கத்தி கூட்டு என் தூக்கத்தை கெடுத்தானுங்க. காலையில் 6 மணிக்கே சோறு வச்ச பயப்பிள்ளைங்க மத்தியானம் 3 மணி வரலும் மூச்சு முட்டை முட்டை சோறு போட்டானுங்க. இன்னைக்கு ஒரு பையன் கண்டுக்க மாட்டேங்கிறான். டேய் நான் புள்ள குட்டிக்காரனுங்கடா, டேய் நான் புலம்புறது உன் காதை உழுதுங்களாடா, டேய் கேளுங்கடா, கத்துறேன்டா, காதை உழுதாடா. டேய் மனசாட்சி இல்லாதவங்களே, நேத்தி நான் சோத்துல மூக்க வச்சதான் நீங்கள் சோத்துல கை வச்சிங்க. இன்னைக்கு என்னை கண்டுக்காம ஒண்டியாக சாப்பிட்றீங்களேடா. நான் என்ன உங்ககிட்ட சிக்கனு மட்டனாடா கேட்டேன்? இந்த ஊசி போன வடையாவது கொடுங்கடா, என் குழந்தைங்க அங்கே பசியோடு இருக்கு. நான் இவ்வளோ சொல்லி உங்கள் காதில் விழலை, இருங்கடா வச்சுக்கிறேன். அடுத்த அமாவாசை வரும்லடா, அப்போ எப்படி சோத்துல கை வைக்கிறீங்கன்னு பார்க்கறேன்டா.